பனிரெண்டு வயது நிரம்பிய ஆறாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பிள்ளையை அழைத்துக் கொண்டு ஒரு மருத்துவரிடம் செல்லுகின்றார்கள். இந்தியாவிலேயே மிகப்பெரிய மருத்துவமனை. அந்த டாக்டர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய்விட்டது, மூணு மாசம் தான் அந்த குழந்தை உயிரோடு இருக்கும், அழைச்சிட்டு போயிடுங்க. தாய் அந்த மருத்துவரினுடைய கையை பிடித்து கொண்டு கதறுகின்றாள், தயவு செய்து காப்பாற்றுங்க, எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ணுங்க அம்மா, முப்பது சதவீதம் தான் குழந்தை பிழைப்பதற்கு வாய்ப்பு, எழுபது சதவீதம் குழந்தை இறந்து போவதற்கு தான் வாய்ப்பு, வேண்டாமாங்கிறார். என்னுடைய குழந்தை பிழைக்கும் ஒத்துக்கிறார். அட்மிஷன் போட்டுறாரு. ஏழாவது நாள் ஆப்ரேஷன். ஒவ்வொரு நாளும் அந்த மருத்துவர் நடந்து போகும்போது அந்த தாய் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைப்பதை பார்த்து அசந்து போறார். என்ன சொல்றான் அந்த தாய்? பத்து சதவீதம் இருந்தா கூட நீ பொழைச்சுக்குவ, நாம் வணங்குகின்ற தெய்வம் உன் உடல்ல இருக்கு, உன்னுடைய இதயத்துல இருக்கு. வீட்டுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு போவோம், கொஞ்சம்தான் வாய்ப்பு இருக்கு, இந்த அம்மா இவ்வளோ ஹோப் கொடுக்குதே என்று நினைத்து கொண்டே போகின்றார் தினம் தினம். ஏழாவது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு. ரொம்ப குறைஞ்ச ஹோப்போட போறார். ஒரு தட்டு தட்டி என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றோமா, பயப்படாதங்கிறார். அந்த குழந்தை சொல்லுதுங்க, doctor I don't have any fear, I am having a question to you. எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி. என்னம்மா, இதயத்தை அறுவை சிகிச்சை அப்படின்னு சொன்னால் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னா இதயத்தை பொளந்து அறுப்பீங்களா அப்படின்னு கேட்குது. பயப்படாதம்மா, அனஸ்தீசியா கொடுத்தா அறுப்பேங்கிறார். அந்த குழந்தை சொல்லுது, என்னுடைய தாய் என்னுடைய இதயத்திலே கடவுள் இருப்பதாக சொன்னார், நான் கடவுளை பார்த்ததில்லை. ஆப்ரேஷன் முடிஞ்சோன்னா நான் பொழைச்சுக்குவேன், கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்பேன். இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் அறுங்கள் என்று கூறுகிறார். வியந்து போன மருத்துவர் இப்படி ஒரு நம்பிக்கையா என்று ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஐம்பதாவது நிமிடத்திலே இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் நின்று போய்விட்டது. இதய துடிப்பு முற்றிலுமாக நின்று விட்டது, குழந்தை இறந்து விட்டது என்று மருத்துவர் முடிவு செய்து, இத்தனை ஆபரேஷன் பண்றோம் பொழைக்குது, இந்த குழந்தை எவ்வளவு நம்பிச்ச. கண்ணாடியை துடை கலட்டி கண்ணீரை துடைத்து கொண்டு, இந்த அம்மா இப்படி நம்பிக்கை விதைகளை ஊட்டினாலே, இந்த குழந்தை இவ்வளவு நம்பியதே, இதற்காகவாவது பிழைத்திருக்க வேண்டாமா என்று நினைத்து கொண்டு பாடியை க்ளோஸ் பண்ணி அம்மா அப்பாட்ட கொடுங்கன்ட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்தில் இருந்த பெண் மருத்துவர் கையை ஒரு தட்டு தட்டி, doctor blood is coming to the heart, the heart is functioning. இதயம் ரத்தத்திற்கு வருகிறது, இதயத்திற்கு ரத்தம் வருகிறது, இதயம் துடிக்கிறது, எல்லாம் அவசர அவசரமா எல்லா மிஷினையும் ஆப்ரேட் பண்றாங்க. அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது. ஆப்ரேஷன் சக்சஸ், குழந்தை பிழைச்சிக்குது. அறுபது வயசுக்கு மேலே உயிர் வாழும்னு நினைக்கிறாரு. ஏழாவது நாள் ஆப்ரேஷன் சுவிட்சஸ் எல்லாம் பிரிச்சதுக்கப்புறம் அந்த பிள்ளையை பார்க்க போகணும். எல்லா டாக்டரையும் கூப்பிட்றாரு. ஏன் நான் போன கடவுள் எப்படி இருந்தாருன்னு அந்த குழந்தை கேட்குமே, ஏன் நான் என்ன சொல்றதுன்னு கேட்குறாரு. ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஒரு முடிவோட போறார். கட்டிலே படுத்திருந்த குழந்தை நண்பர்களே தாவி குதித்து ஓடிந்து டாக்டர் காலை கட்டிட்டு, நான் பொழைச்சிக்கோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, பொழைச்சிக்கிட்டேன், உள்ள நடந்ததுக்கு தெரியாது இல்லையா, கடவுளை பார்த்தீங்களா? கடவுளை பார்த்தேன். கடவுள் எப்படி இருந்தார்? கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பித்துக் கொண்டு நகர்ந்து கொண்டாள். அவர் கை காண்பித்த இடத்திலே அந்த ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். ஓடி போய் குழந்தை அம்மாவை கட்டிட்டு நீ தான் கடவுள் அம்மா சொல்லவே இல்லைங்க. அப்படிப்பட்ட தாய்மார்கள்.